Hello everyone, welcome to Venkat family. இன்றைக்கி நம்ம சின்னதாக ஒரு தொட்டில vellai karisalankanni எப்படி வளர்க்கணும், அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தொட்டியில் இருக்க மண் பார்த்திங்கன்னா சாதாரண செம்மண் தான். இந்த செடி வந்து பக்கத்து வீட்டில் வயல் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டேன் ஹேர் ஆயில் செய்கிறதுக்காக, அவங்க தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதில் சின்னதாக ஒரே ஒரு செடி தான் வச்சேன். அந்த செடி தான் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. கரிசலாங்கண்ணிலேயே மஞ்சள், வெள்ளை, நீலம்னு மொத்தம் 3 கலர் இருக்குது. என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் கரிசலாங்கண்ணி தான். இந்த செடி ரோட்டு ஓரத்தில், நிறைய தண்ணி இருக்கிற ஏரியாவில், வயல் இந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய இருக்கும். வயல் வச்சுருக்கவங்க கிட்ட கேட்டால், அப்படி இல்லைன்னா கீரை விற்கிறவங்க கிட்ட கேட்டால் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதில் சின்னதாக ஒரே ஒரு செடியை நம்ம வச்சாலே போதும், நல்லா பெருசாக வளர்ந்துடும். அந்த செடியில் ஒரு ஒரு கணுலேயும் வந்து வேர் வரும். இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வேர் வரும். அதனால் 2-3 கணு இருக்கிற மாதிரி இந்த செடியை உடச்சி நம்ம வச்சோன்னா கூட நல்லா அழகாக வளர்ந்துரும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக மழை வந்தாலோ இல்லைன்னா குளிர் அடித்தாலோ இலையெல்லாம் விழுந்து ஒரு மாதிரி கருகி போயிடுது. அதனால் நான் என்ன செய்வேன்னா, இந்த இலை நல்லா பச்சையாக இருக்கும் போதே இதில் இருக்கிற கீரையெல்லாம் கிள்ளி நல்லா காய வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். தேவைப்படும் போது அதை நான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த இலை எல்லாத்தையும் கிள்ளினதுக்கப்புறமா 2 இல்லைன்னா 3 நாள்லேயே புது இலை நல்லா துளிர்த்து வந்துடும். இந்த செடியில் இலை மட்டும் கிடையாது, பூ, தண்டு, வேர்னு எல்லாமே யூஸ் பண்ணலாம். இந்த செடியில் இருக்க பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா முத்துனதுக்கப்புறமா அதில் இருக்க இதழ் எல்லாம் விழுந்து இந்த மாதிரி க்ரீனிஷாக விதை வந்துடும். இந்த விதை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிளாக் கலரில் மாறிடும். இந்த விதை இன்னும் நல்லா கருப்பு கலரில் மாறணும். பக்கத்தில் இருந்த சாமந்தி செடியில் காற்றுல தானாக பறந்து வந்து விழுந்து இந்த செடி முளைச்சிருக்கு. இந்த விதை நல்லா க்ரீன் கலரே இல்லாமல் சுத்தமாக நல்லா டார்க் பிளாக் கலராக மாறணும். நான் உங்ககிட்ட காட்டுறதுக்காக இப்போவே பறிச்சுட்டேன். இந்த விதை ஃப்ளிப்கார்ட், அமேசானில் கூட கிடைக்குது. விதை செடியில் இருக்கும்போது நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியவும் வச்சுக்கலாம். நான் உங்ககிட்ட காட்டுறதுக்காக சும்மா கொஞ்சம் விதையை தூவி விட்டேன். அதில் வந்த செடி தான் இது. கரிசலாங்கண்ணி செடிக்கு பக்கத்தில் இருக்க தொட்டி எல்லாத்துலேயும் இந்த விதை காற்றுல தானாக பறந்து தானாகவே நல்லா செடி முளைச்சி வரும். இந்த கரிசலாங்கண்ணி கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த கீரையில் கண்மை கூட செய்வாங்க. நான் கூட 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு கண்மை ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த கண்மை செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். எப்படி செய்யணும் அப்படின்ற வீடியோவை நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இந்த கீரையில் இருக்க சாறை எடுத்து தைலம் செஞ்சு அதை தலைவலிக்கு யூஸ் பண்ணுவாங்க. நுரையீரலில் ஏற்படுற பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு, நம்ம ஸ்கின்ல வர்ற ப்ராப்ளமை சரி பண்ணுறதுக்கு, மெமரியை இம்ப்ரூவ் பண்ணும், அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணும். இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு இந்த கரிசலாங்கண்ணி யூஸ் ஆகுது. நிறைய பேர் ஆனால் இந்த செடியை ஹேர் க்ரோத்துக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் கூட ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக தான் இந்த செடியை வளர்த்துட்ருக்கேன். இந்த கரிசலாங்கண்ணியில் நான் ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். மற்ற கீரைகளை சமைக்கும்போது இந்த கீரையும் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிட்டோன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இந்த கரிசலாங்கண்ணியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதால இதை தேகராஜன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த தேகராஜன் செடியை எப்படி வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் இந்த செடி கிடச்சிதுன்னா இந்த மாதிரி வளர்த்துக்கோங்க. இந்த செடியை வளர்க்குறது ரொம்பவே ஈஸி தான். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.